கோயிலுக்கு எந்த சாதியும் உரிமை கோர முடியாது. நாமக்கல்லில் ஒரே நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் மூன்று கோயில்களில் ஒரு கோயிலை தனியாக பிரிக்க கோரி கணேசன் என்பவர் மனு செய்தார். மாரியம்மன், அங்காளம்மன் மற்றும் பொன்காளியம்மன் கோயில்களிலிருந்து பொன்காளியம்மன் கோயிலை பிரிக்க வேண்டும். பொன்காளியம்மன் கோயிலை தங்கள் சாதியைச் சேர்ந்தவர்கள் நிர்வகிக்கிறார்கள், மற்ற கோயில்கள் வேறு சாதியினர் நிர்வகிக்கிறார்கள் என்றும் மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கை சென்னை ஹைகோர்ட் நீதிபதி பரத சக்கரவர்த்தி விசாரித்தார். ஜாதியை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ஏற்க முடியாது என கூறி நீதிபதி தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். உத்தரவில் நீதிபதி கூறியுள்ளதாவது: கோயில் அனைவருக்கும் பொதுவானது, அனைத்து பக்தர்களும் நிர்வகிக்கலாம், வழிபடலாம். ஜாதி மதத்தின் பிரிவு அல்ல. ஜாதி பாகுபாட்டில் நம்பிக்கை கொண்டவர்கள் மத போர்வையில் வெறுப்பை வெளிப்படுத்துகிறார்கள். பிரிவினைக்கான மைதானமாக கோயிலை பயன்படுத்துகிறார்கள். பெரும்பாலான பொது கோயில்கள் குறிப்பிட்ட ஜாதியினரின் கோயில்கள் என முத்திரை குத்துகின்றனர். எந்த கோயிலுக்கும் எந்த ஜாதியும் உரிமை கோர முடியாது. கோயிலை ஜாதி அடிப்படையில் நிர்வகிப்பது மத நடைமுறையும் அல்ல எனவும் நீதிபதி கூறியுள்ளார்.